அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானுமே ரொம்பவே நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி பார்ட் ஒன் vlog போட்டிருந்தேன் இல்லையா? ஸோ அதில் நிறைய பேர் வந்து நிறைய ரெஸ்பான்ஸ்லாம் பண்ணியிருந்தீங்க. எனக்குமே ரொம்பவே ஹாப்பி தான் என்னோட லைஃப் மூமெண்ட்ஸ் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுல. நான் போன வாட்டி வீடியோ போட்டதில் எல்லாமே ஷேர் பண்ணியிருந்திருப்பேன். ஆனால் என்னோட பேர் வந்து சொல்லலை. மறுபடியும் ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, உங்கள் பேர் சொல்லுங்கள் சிஸ்டர்னு சொல்லிட்டு. என்னுடைய ஃபுல் நேம் வந்து அஜினா பேகம். எனக்கு வந்து ஒரு தம்பி ஒரு தங்கச்சி, ஸோ ரெண்டு பேரும் இருக்காங்க. கம்யூனிட்டி போஸ்ட்டில் நிறைய பேர் கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருந்தீங்க இல்லையா? ஸோ அதுக்கான ஆன்சர் எல்லாமே இதில் வந்து தெளிவுபடுத்திருப்பேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். போன விளாகில் நான் இதோட முடித்தேன். அதாவது ஃபஸ்ட் இயர் காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே எனக்கு வந்து கடகடன்னு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ இதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு சொல்கிறேன். பொதுவாக ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் முடிச்சாலே கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன எதிர்பார்ப்பாங்க நம்ம ஊருக்காரங்க எல்லாரும்? ஸோ வீட்டில் ஏதாவது விசேஷம் இருக்கா, ஏதாவது நல்ல விஷயம் சொல்லுமா, என்னம்மா உன் மருமக வந்து ஏதாவது அப்படின்னு சொல்லிலாம் இப்படிலாம் கேட்பாங்க. உங்களுக்கே தெரியும் நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறமா இந்த மாதிரியான ஒரு ப்ரெஷர்லாம் நம்மளுக்கு வரும் இல்லையா? பத்தொம்பது வயசு எனக்கு முடியும் போது என்னுடைய பெரிய பையன் வந்து என்னுடைய கையில் இருக்கான். அப்புறமா என்னோட படிப்பு ஒரு பக்கம் போனாலும் நீ எவ்வளோ வேணாலும் படிமா, நீ எத்தனை டிகிரி வேணாலும் படி, நான் படிக்க வைக்கிறேன், ஆனால் நீ வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்னோட ஹஸ்பண்ட் வந்து எனக்கு ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் போட்டாங்க. நம்ம ஃபேமிலியை பார்த்துக்கணும், நம்ம குழந்தைய பார்த்துக்கணும், அதை மட்டும் நீ மைண்டில் வச்சுக்கோமா, நீ வேலைக்கெலாம் போக வேண்டாம், நானே எல்லாமே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. என் கல்யாணத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எனக்கு படித்து வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு ஒரு தாட் வந்து கண்டிப்பாக இருந்தது எனக்கு. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் ஃபேமிலி குழந்தை அப்படிங்கிறதுனால எனக்கு சுத்தமாக அந்த தாட் இல்லை. அவங்க வந்து வேலைக்கே போ அப்படின்னு சொல்லியிருந்தாலுமே எனக்கு இந்த மாதிரி தாட் வந்து வந்திருக்காது. எனக்கு வந்து அதில் இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது. எனக்கு வந்து ஃபேமிலியை பார்த்துக்கிறதுக்கும் குழந்தையை பார்த்துக்கிறதுக்கும் தான் எனக்குமே அதில் முழுக்க முழுக்க இன்ட்ரெஸ்ட் இருந்தது. எனக்குமே வீட்டை பார்க்குறதுக்கும் ஃபேமிலியை பார்க்குறதுக்கும் குழந்தையை பார்த்துக்கிறதுக்குமே எனக்கு வந்து அந்த லைஃப் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறமா நான் அந்த வேலைக்கு போகணும் அப்படிங்கிற தாட் வந்து மைண்ட்லேருந்து சுத்தமாக அழிச்சிட்டேன். அப்புறமா ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க உங்கள் ஹஸ்பண்ட் ஃபேமிலியை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. என் ஹஸ்பண்ட் கூட பிறந்தவங்க வந்து ஒரு அண்ணா ஒரு தம்பி. ஸோ எங்கள் மாமியாருக்கு மூணு பசங்க. என்னோட ஹஸ்பண்டுக்கு வந்து நல்ல ஒரு ஜாப் தான். ஸோ ஷிப்பிங் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க மேனேஜராக. அப்புறமா அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் எப்படி மாப்பிள்ளை எடுத்தீங்கன்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. எங்கள் அப்பாவுக்கு வந்து, அதாவது எங்கள் அப்பானா எங்கள் அத்தான்னு நாங்கள் சொல்லுவோம். ஸோ எங்கள் அத்தாவுக்கு வந்து ஒரே வீட்டில் வந்து பொண்ணு கொடுக்கறது சுத்தமாக விருப்பம் கிடையாது. பின்னாடி ஏதாவது ப்ராப்ளம்ஸ் வரும்னு சொல்லிட்டு ஒரே வீட்டில் ரெண்டு பேரையும் நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக எங்கள் அத்தா வந்து சொல்லிக்கிட்டே தான் இருந்தாங்க. ஆனால் எங்கள் மாமியாருக்கு வந்து ரொம்பவே ஆசை. எங்கள் மாமியாருக்கும் சரி எங்கள் மாமனாருக்கும். ஏன்னா என்னைய வந்து கல்யாணம் பண்ணனால ஒரே வீட்டில் ரெண்டு பொண்ணையும் கட்டினா ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு எங்கள் மாமியாருக்கு ரொம்ப நாளாக ஆசை. நானுமே என் தங்கச்சியை வந்து ரொம்ப தடவை கேட்டு பார்த்தேன். ஆனால் வந்து எங்கள் அத்தா வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க ஒரே வீட்டில் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு. என் தங்கச்சி அப்போ தாங்க ப்ளஸ் டூ முடிக்கிறா. ஸோ அவளுக்கும் என்ன மாதிரி தான் நிலமை ஆக்சுவலாக. எப்படியும் என் தங்கச்சியும் அதே வயசில் கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. எங்கேயோ போய் செட்டில் ஆகிறதுக்கு என் கூடவே இருந்தால் நானுமே நல்லாவே பார்த்துக்கிருவேன்னு சொல்லிட்டு நானுமே அப்படி தான் திங்கிங் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ரொம்ப நாளாக எங்கள் அத்தா கிட்ட வந்து நாங்கள் கேட்டுக்கிட்டே தான் இருந்தோம். ஆனால் எங்கள் அத்தா வந்து மாட்டேன் மாட்டேன்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எங்கள் அம்மாவுக்கு என்னமோ விருப்பம் தான், ஆனால் எங்கள் அத்தாவுக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை அதில். ஆனால் என் ஹஸ்பண்ட் வந்து பல தடவை என்கிட்ட கேட்க சொல்லியிருக்காங்க. நானுமே கேட்டேன். ஆனால் எங்கள் அத்தா முடியாதுன்னு சொல்லிடுச்சுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஆனால் இது எல்லாமே நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லும் போது என் ஹஸ்பண்ட் போய் ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லியிருந்தாங்க, நாங்கள் எல்லாருமே பார்த்துக்குறோம், நீங்கள் பயப்படாதீங்க தேவையில்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு.
என் ஹஸ்பண்ட் ஒரே ஒரு வார்த்தை தாங்க கேட்டாங்க, உடனே எங்கள் அத்தா ஓகே சொல்லிட்டாங்க. அதான் என்னால் நம்பவே முடியலை. அது எப்படி ஓகே சொன்னாங்கன்னே தெரில. ஆனால் என் ஹஸ்பண்டை வந்து ரொம்ப பிடிக்கும் எங்கள் அத்தாவுக்கு. அதாவது மூத்த புள்ள அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி என் ஹஸ்பண்டுக்குமே எங்கள் அத்தாவை ரொம்பவே பிடிக்கும். அப்புறமா அவளுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. மாஷாலா ரெண்டு பேருமே நாங்கள் நல்லா தான் இருக்கோம் அல்லாவுடைய கிருபையால். எங்கள் ஃபேமிலியும் சரி, ஹஸ்பண்டோட ஃபேமிலியும் சரி, ரெண்டு பேருமே ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்த ஃபேமிலி தான். அப்புறமா நானும் என் தங்கச்சியும் ஒரே வீட்டில் இருந்தாலும் அவளை வந்து மோஸ்ட்லி எந்த ஒரு வேலையும் பார்க்க விடக்கூடாது, அவளை நல்லா வச்சு பார்த்துக்கிறணும் அப்படின்னு சொல்லி நான் நினைப்பேன். ஆனால் எனக்கு முன்னாடியே என் தங்கச்சி எல்லா வேலையும் பார்த்துருவா. அப்புறம் எங்கள் மாமியாரையும் சும்மா சொல்லக்கூடாதுங்க. தங்கம்னா தங்கம், அப்படி ஒரு தங்கம். நான் என்னுடைய கல்யாணம் என்னுடைய கல்யாண நாள் அன்னைக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்குது. எதுவுமே வேண்டாம், அதாவது என்கிட்ட எதுவுமே கிடையாது, கழுத்தில் காதில் எதுவுமே கிடையாது, ஒரு பொட்டு தங்க நகை கூட கிடையாது. ஆனால் எங்கள் மாமியார் வந்து நீ கட்டின புடவையோடு வந்தால் போதுமா அப்படின்னாங்க. ஏன்னா சொந்தக்காரங்களாம் பேசுனாங்க, என்ன இப்படிலாம் பொண்ணு எடுத்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு, ஒன்றுமே இல்லாத வீட்டில் அப்படின்னு. ஆனால் எங்கள் மாமியார் வந்து தங்கம். என் தங்கச்சிக்கும் அப்படிதான், எதுவுமே வேணாம், உங்கள் பொண்ணை மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இந்த விஷயத்தில் எங்கள் மாமியாரை நல்லாவே பாராட்டலாம். எங்கள் மாமியாருக்கு மூணு மருமகள்கள். ஸோ அந்த மூணு மருமகள்களையும் எப்படி மேனேஜ் பண்ணுறதுங்கிறதெல்லாம் நல்லாவே தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. ஹஸ்பண்டுக்கு சென்னையில் தான் ஒர்க்குங்கிறனால அப்பப்போ ஊருக்கு வந்துட்டு போவாங்க. அப்புறமா எங்கள் மாமியார் வந்து என் ஹஸ்பண்டை கூப்பிட்டு சொல்லியிருந்தாங்க, நீ சென்னையில் தானப்பா வேலை பார்க்குற, ஸோ இவளையும் சென்னைக்கே கூட்டிகிட்டு போயிரு அப்படின்னு சொல்லிட்டு. என் ஹஸ்பண்டும் சென்னையில் வீடெல்லாம் பார்த்துட்டாங்க. வீட்டுக்கு தேவையான ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, ஏசி எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணி எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டாங்க. அந்த டைமில் தாங்க ஒரு பெரிய சோகம்னா சோகம், பெரிய சோகம் நடந்தது. எங்கள் அத்தா எங்கள் அத்தாவுக்கு வந்து உடனே உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு. நாற்பது நாள் வந்து உடம்பு சரியில்லாமலே இருந்தாங்க. இருபத்தி நாலு மணி நேரம் உழைக்கிற மனுஷன்னா நான் அவரை தான் பார்த்துருக்கேன். ஏன்னா வீட்லேயே நாங்கள் குடிசை தொழில் செய்வோம்னு சொல்லி போன விளாகில் சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ இருபத்தி நாலு மணி நேரமும் எங்களுக்கு வந்து வீட்டில் தான் வேலை. ஸோ அவங்களோட உடம்ப கூட பார்க்காம நாங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அவ்வளோ உழைச்சி உழைச்சி தேஞ்சு போயிட்டார் அந்த மனுஷன். அத்தாவுக்கு உடம்பு சரியில்லாதனால நாங்கள் திருநெல்வேலி ஜிஹெச்சில் தான் சேர்த்துருந்தோம். ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கறதுக்கு எங்களுக்கு அந்த அளவுக்கு வசதியும் கிடையாது. எங்களுக்கு யாரும் அந்த டைமில் வந்து ஹெல்ப்பும் பண்ணலை. எல்லாரும் நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்கங்க. ஆனால் யாருமே அந்த டைமில் வந்து ஹெல்ப் பண்ணலை. அது வந்து எனக்கு கன்ஃபார்மாக எனக்கு தெரியும். ஸோ என்னுடைய ஹஸ்பண்டால் என்னெல்லாம் முடியுமோ அந்த அளவுக்கு வந்து அவங்களும் ஹெல்ப் பண்ண தான் செஞ்சுருந்தாங்க. ஆனால் ஜிஹெச்சில் வந்து அந்த அளவுக்கு நல்லாவே பார்க்கல. சும்மா பிளட் டெஸ்ட் எடுக்கிறதுக்கும் அதை டெஸ்ட் பண்ணுறது இதை டெஸ்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அதை தான் எடுத்தாங்களே தவிர அவங்க வந்து ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் வந்து இன்னும் கொடுக்கல எங்கள் அத்தாவுக்கு. ஸோ அதனால் இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் தள்ளி தான் தூத்துக்குடி இருக்குது. ஸோ அங்கே வந்து ஜிஹெச்சில் நல்லாவே பார்க்குறாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருந்தோம். அங்கே போய் சேர்த்துட்டோம். அங்கே போய் பார்த்தா ஒரு பத்து நாளைக்கு ஒரு சூப்பராக ட்ரீட்மெண்ட்லாம் சூப்பராக பார்த்தாங்க. உண்மையிலே குறைலாம் சொல்ல முடியாது. ஸோ அந்த அளவுக்கு நல்லாவே பார்த்தாங்க. தனி ரூம்லாம் கொடுத்து தனியாக டாக்டர்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு அங்கே வந்து நல்லாவே பார்த்தாங்க. நானும் என் தம்பியும் அந்த நாற்பது நாளைக்கு வீட்டில் இருந்தாங்க. சாப்பாடு செஞ்சு செஞ்சு கொண்டு போவோம். ஏன்னா எங்கள் ஊர்லேருந்து திருநெல்வேலிக்கு பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரம் இருக்கும். அங்கேருந்து நம்ம தூத்துக்குடிக்கு போகணும். அப்போ எப்படி இருக்கும்னு பாருங்களேன். இறைவன் வந்து எப்படியாவது நம்ம அத்தாவை காப்பாற்றி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஒரே ஒன்று தாங்க எங்கள் மைண்டில் இருந்தது. ஹஸ்பண்ட் வேறு வீடெலாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு என்னை கூட்டு போகிறதுக்காக அந்த ஊருக்கு வந்திருந்தாங்க. ஆனால் அந்த டைமில் அத்தாவுக்கு வேறு உடம்பு சரியில்லை. அப்புறமா நல்லா ஞாபகம் இருக்குங்க, அன்னைக்கு வந்து ஹஜ்ஜி பெருநாள். ஹஜ்ஜி பெருநாள் அன்னைக்கு நாங்கள் எல்லாரும் வீட்டில் இருந்தோம். அத்தாவும் அம்மாவும் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க.
அதோட ஒரு பதினோரு மணிக்கு வந்து நைட்டு கால் வருது ஹாஸ்பிட்டல்லேருந்து, ரொம்ப சீரியஸ் கேஸ் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே அடித்து பிடிச்சி காரு வந்து புக் பண்ணிவிட்டு நாங்கள் எல்லோரும் கிளம்பிட்டோம். அப்போ பார்க்க என் தங்கச்சி நானும் வாரம் வரேன்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிக்கிட்டு இருந்தா. ஏன்னா அவளுக்கு வந்து ஒன்பது மாதம் ஆகுது, அவள் நிற மாதத்துல இருந்தா. அப்புறமா அத்தாவுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. மறுநாள் வந்து அத்தா கொஞ்சம் ரெக்கவர் ஆனோடனே எல்லாருக்கிட்டையும் பேசியிருந்தாங்க போல். அப்போ எங்கள் மாமியாரை கூப்பிட்டு எங்கள் அத்தா வந்து சொல்லியிருக்காங்க, என் பொண்ணுங்க வந்து என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா ஒவ்வொருத்தவங்ககிட்டையும் பேசினாங்க. நானும் அன்றைக்கி தான் எங்கள் அத்தாட்ட கடைசியாக பேசினது. என் ஹஸ்பண்ட் வந்து உள்ளே போயிருக்காங்க போல், ஏதோ எங்கள் அத்தா பேச வந்திருக்கு. அப்புறம் உடனே என் ஹஸ்பண்ட் வந்து வேணாம் மாமா ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்போது அதுக்கப்புறம் எங்கள் அத்தா வந்து பேசவே இல்லை. அப்புறமா டாக்டர்ஸ்லாம் கூப்பிட்டு எங்ககிட்ட சொன்னாங்க, அதாவது இன்றைக்கி ஒரு மைல்டாக ஒரு சின்ன ஆப்ரேஷன் வேணுமா பண்ணிடலாமா, அது பண்ணிட்டா ரெக்கவர் ஆக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது எங்கள் அத்தா சொன்னாங்க, வேண்டாம் மேம்மா இன்றைக்கி வேண்டாம், நாளைக்கு வேணுமா பார்த்துக்கலாமா அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் தான் எல்லோரும் சீக்கிரமாக அவங்க வந்து குணமாகணும்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் பண்ணிருங்கன்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டோம். ஆப்ரேஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஒரு மணி நேரமாவது அப்சர்வேஷனில் இருக்கணும், அதுக்குள்ளே ஏதாவது ஆனால் காப்பாற்ற முடியாது அப்படின்னாங்க. திடீர்னு வந்து என்ன இந்த ஹார்ட்லாம் இந்த இதெல்லாம் வைப்பாங்களா, ஹார்ட்டில் வந்து இந்த இதெல்லாம் பல்ஸ்லாம் ஓடுதான்னு சொல்லி வைப்பாங்களா, திடீர்னு அத்தாவுக்கு ஏதாவது ஆயிடுச்சு போல். அப்போ மறுபடியும் டாக்டர்ஸ் வந்து கூப்பிட்ருக்காங்க. என் ஹஸ்பண்டும் என் தம்பியும் பார்த்துட்டு வெளியே வராங்க. ஸோ அவங்க அழுதுட்டு வரும்போதே நான் தெரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, கத்தி கதறி அழுதுட்டேன். ஒரு பக்கம் என் தங்கச்சி வேற நிறமாசமாக இருக்கான்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, ஸோ அவள் வந்து கீழே தான் இருக்கா. ஸோ அவகிட்ட எப்படி சொல்கிறதுன்னு வேற தெரியல. ஆனால் என் தங்கச்சி ரொம்ப அடம் பிடிச்சதுனால தானே நாங்கள் கூட்டிகிட்டு வந்திருந்தோம். ஸோ அதனால தான் எங்கள் அத்தா கிட்ட பேசுகிற பாக்கியம் வந்து கிடச்சிருந்தது கடைசியாக ஒரு தடவை. எங்கள் அத்தா வந்து எங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும், ஒரு ரோல் மாடலாகவே நாங்கள் எடுத்துக்கிறோம். ஏன்னா உழைச்சி உழைச்சி பாடுபட்ட மனுஷன். ஸோ அவங்களுக்காக நாங்கள் எதுவுமே பண்ணலை. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்ததுக்கப்புறம் ஒரு ஒரு வாரத்தில் ஹஸ்பண்ட் வந்து நீங்கள் இருக்க வேண்டாம், அங்கே இருந்தால் அதே நினச்சிக்கிட்டு இருப்ப, வா நம்ம சென்னைக்கு போயிடலாம்னு சொல்லிட்டு என்னை அப்படியே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. கமெண்ட்ஸில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, உங்கள் அம்மா அப்பா என்ன பண்ணுறாங்க, அவங்கள ஏன் காமிக்க மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்காகத்தான் இதை நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். என்னுடைய சோக கதையும் சேர்த்து உங்ககிட்ட நான் திணிச்சிருந்தேன்னா என்னை மன்னிச்சிருங்க. இப்போ எங்கள் கூட எங்கள் அத்தாவும் இல்லை, எங்கள் மாமியாரும் இல்லை. ஸோ ரெண்டு பேருக்காக நீங்கள் எல்லாருமே துவா பண்ணிக்கோங்க. அப்புறம் இங்கே நான் சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் வந்து ஒரு ஏழு வருஷம் வந்து நான் டியூஷன் அண்ட் அரபிக் கிளாஸ் ரெண்டுமே எடுத்தேன் பசங்களுக்கு. சும்மா இருக்கக்கூடாது, ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு. இப்போ உங்கள் அம்மா எங்கே இருக்காங்க சிஸ்டர் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க இல்லையா. ஸோ என் தங்கச்சியோட வீடு பக்கத்தில் தான் எங்கள் அம்மா இருக்காங்க. ஸோ என் தங்கச்சியும் பார்த்துக்கிருவா. அப்புறமா என்னுடைய தம்பிக்கும் கல்யாணம் ஆகி குழந்தைங்கள்லாம் இருக்குது. என் தம்பியோட ஒய்ஃபும் வந்து எங்கள் அம்மாவை பார்த்துக்கிருவாங்க. எங்கள் அம்மா எல்லாரையும் கஷ்டப்பட்டு தான் வளர்த்தாங்க. ஸோ என்னால் முடிஞ்ச உதவியை வந்து அப்பப்போ நான் செய்ய தான் செய்வேன். இருந்தாலும் எங்கள் அம்மாவுக்கு வந்து நிறைய ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் எனக்கு ஆசை இருக்குது. ஃப்யூச்சரில் இன்ஷா அல்லாஹ் ஒன் பை ஒன்னாக நான் எல்லாத்தையுமே நிறைவேற்றணும்னு நினச்சிருக்கேன். ஹஸ்பண்ட் வந்து நல்லாவே பார்த்துக்கிறாங்க. ஆனாலும் அவங்களையும் வந்து ரொம்ப புஷ் பண்ணக்கூடாது இல்லையா, நம்மளுடைய தேவைக்காக அவங்கள ரொம்பவும் புஷ் பண்ணக்கூடாது. ஸோ ஒரு சின்னதாக நானுமே வீட்டில் இருந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் தான் ஐடியாவில் இருக்கேன். கூடிய சீக்கிரத்தில் இது எல்லாமே நான் ஃப்யூச்சர் விலாகில் வந்து உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேங்க. அதே மாதிரி உங்கள் ஹஸ்பண்டோட ஃபேமிலியை பற்றி சொல்லுங்கள், அவங்களுக்கு அவங்க கூட பிறந்தவங்க எத்தனை பேர் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க இல்லையா. எங்கள் ஹஸ்பண்டோட ஃபேமிலியை பற்றி சொல்லணும்னா ரொம்ப வந்து சின்ன ஃபேமிலி தான். அவங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்தவங்க தான். என் ஹஸ்பண்ட் கூட பிறந்தவங்க ஒரு அண்ணா ஒரு தம்பி.
ஸோ அவங்க தம்பிக்கு தான் என்னுடைய தங்கச்சியை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம். என் ஹஸ்பண்டோட அண்ணாவும் தம்பியும் ரெண்டு பேருமே சூப்பராக வந்து குக் பண்ணுவாங்க. குக்கிங் மாஸ்டர் தான். கொஞ்ச நாள் வந்து அப்ராடில் வேலை பார்த்தாங்க. அப்புறமா இங்கேயும் வேலை இருந்தால் வருவாங்க. ஸோ அங்கேயும் இங்கேயுமா வேலை வந்து பார்த்துக்கிருவாங்க. ரெண்டு பேருமே கேரளாவில் ரொம்ப நாளாக வேலையும் பார்த்தாங்க. ஸோ சமையல் வேலை ஃபுல்லாகவே அவங்களுக்கு வந்து அத்துப்படி. ஒவ்வொரு வீட்டில் ஃபங்க்ஷனுக்கெல்லாமே இவங்க தான் புக் பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப நல்லாவே சமைப்பாங்க. இப்போ வீட்டில் எங்கள் மாமனார் இருக்காங்க. எங்கள் மாமனாரை வந்து என் தங்கச்சி தான் முழுக்க முழுக்க பார்த்துக்கிட்டு இருக்கா. இவ்வளோ தாங்க ஹஸ்பண்ட் ஃபேமிலியை பற்றி சொல்லணும்னா இவ்வளோ தான். அப்புறமா உங்களுடைய யூடியூப் ஜெர்னி பற்றி சொல்லுங்கள், உங்களுக்கு எப்படி வியூஸ்லாம் போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டராக பிரதரான்னு தெரியல, ஸோ யாரோ கேட்டிருந்தீங்க. யாராக இருந்தாலுமே யூடியூப் ஸ்டார்ட் பண்ணும்போது யூடியூப் பற்றி தெரியாமல் நம்ம வந்து உள்ளே இறங்கக்கூடாது. ஸோ யூடியூப் பற்றி எல்லாமே தெரிஞ்சுட்டு தான் நம்ம வந்து உள்ளே வரணும். ஒரு பிகினராக இருந்து யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் சும்மா ஏனாந்தானான்னு சொல்லிட்டு நம்ம வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணக்கூடாது. நம்ம என்ன சொல்ல வரோங்கிறது வந்து ரொம்பவே முக்கியம். ஸோ நம்ம என்ன சொல்ல வரோம், நம்மளுடைய கண்டென்ட் என்னது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். ஃபேக்காக இருக்கக்கூடாது, நம்ம ரொம்ப ரொம்ப நேச்சுரலாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஹார்ட் ஒர்க் இருக்குது இதில். ரெகுலராக நம்ம வீடியோஸ் போடுறோன்னா நல்ல டைட்டில் கொடுத்துட்டு ஒரு சூப்பரான கண்டென்ட் கொடுத்து நம்ம போட்டோம்னாலே நல்லா வந்து வியூஸ் வந்து போகும். ஸோ அதை மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி எனக்கு வியூஸ் போகலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. ஒரு நாள் இல்லைனாலும் இன்னொரு நாள் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து வெற்றி கிடைக்கும். ஸோ அதில் வந்து நம்ம எப்போவுமே ஹார்ட் ஒர்க் இருக்கணும். நம்மளுடைய ஹார்ட் ஒர்க் தான் அதில் மெயின். யூடியூப் ஸ்டார்ட் பண்ணும்போது நம்மளுக்கு நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் வரும். ஸோ அது எல்லாமே நம்ம பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போய்கிட்டே இருக்கணும். நெகட்டிவ் கமெண்ட்ஸும் வரணும். ஏன்னா பாசிட்டிவ் கமெண்ட்ஸை மாத்திரம் நம்ம சந்தோஷமாக எடுத்துக்கிறோம் இல்லையா? ஸோ அதனால் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு அடுத்தடுத்து வெற்றிக்கு ஒரு வந்து முதல் படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ நெகட்டிவ் கமெண்ட்ஸையும் நம்ம வந்து டபுள் மடங்கு பாசிட்டிவாக எடுத்துக்கிறணும். யூடியூப் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக ஃபேமிலியோட சப்போர்ட் வந்து கண்டிப்பாக தேவை. எனக்கு என்னுடைய ஹஸ்பண்டோட சப்போர்ட்டால் தான் நான் வந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். அவங்களுடைய சப்போர்ட்டும் தாண்டி என்னுடைய சப்ஸ்கிரைபர், அதாவது நீங்கள், ஸோ நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டாலையும் தான் நான் இங்கே வந்திருக்கேன். ஸோ அதை மட்டும் நான் எப்போவுமே நான் மறக்க மாட்டேன். நீங்கள் யார், என்ன ஏது, உங்களுடைய பேர் தெரியாது, உங்கள் ஃபேஸ் கூட தெரியாது, ஆனால் நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ உங்கள் யாரையும் நான் மறக்க மாட்டேன். நீங்கள் இதே மாதிரியான லவ் அண்ட் சப்போர்ட் வந்து எனக்கு எப்போவுமே கொடுத்துக்கிட்டே இருக்கணும். மூணு மாதத்துலேயே நான் வந்து டென் கே சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணுறதுக்கு என்னுடைய ஃபாலோவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் உங்கள் எல்லாருக்கும் தான் நான் முதல்ல வந்து thanks சொல்லிக்கிறேன். அப்புறமா நீங்கள் கேட்ட எல்லா கொஸ்டின்ஸ்க்கும் நான் ஆன்சர் வந்து இதிலே சொல்லியிருப்பேன்னு தான் நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி சண்டேங்கிறனால ஹஸ்பண்ட்க்கும் ஆஃபீஸ் லீவு, அப்புறமா என்னோடய பையனுக்கும் ஸ்கூல் லீவு. ஸோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இன்றைக்கி நான் சமைச்சிருந்தேன். இதுக்கு முன்னாடி பார்ட் ஒன் விளாக் போட்டிருந்தேன் இல்லையா, அதை பார்க்காதவங்க போய் பாருங்கள். அதை பார்த்தா தான் இந்த விளாக் வந்து உங்களுக்கு புரியும். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாக்ல பார்க்கலாங்க. பாய்.